தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து செக் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள லிங்கின் மூலமாக நீங்கள் மற்ற ராசி பலன்களின் சேனலை அணுக முடியும். இன்றைய தினம் பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஐந்து மணி பதினைந்து நிமிடம் முதல் ஆறு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை மூன்று மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை எட்டு மணி நான்கு நிமிடம் வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் இன்று அதிகாலை மூன்று மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை ஆயில்யம், பின்பு மகம். சந்திராஷ்டமம் உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் புதன், கடகத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், சிம்மத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி சுக்கிரன் பத்தாம் இடத்தில் ஏழுக்குடைய செவ்வாயோடு இணைந்து உள்ளது. களத்திர ஸ்தானாதிபதியும் களத்திர காரகனும் பத்தாம் இடத்திலே ஒன்றாக இணைந்துள்ளனர். ராசியை குரு பார்த்து கொண்டுள்ளது. உங்களது வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாக கூடிய ஒரு சிறந்த நிலையை குரு பகவான் இன்று அளிக்கப் போகிறார். எனவே உங்களுக்கு பிரச்சனைகளே இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கை இன்று முதல் அமையப்பெறும். இன்றைய தினம் நீங்கள் நண்பர்கள் மூலமாக நல்ல தகவலை கிடைக்கப்பெற்று சந்தோஷப்படுவீர்கள். வியாபாரத்தில் இன்றைய தினம் மிகப்பெரிய லாபத்தை நீங்கள் காணக்கூடிய ஒரு அற்புத நாளாக இருக்கும். நீங்கள் செய்யும் காரியங்களில் திட்டமிட்டபடியே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்து நீங்கள் இதனால் மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். இன்றைய சூழ்நிலையில் சமூகத்தில் உங்களது செல்வாக்கும் புகழும் அதிகரிக்கும் நாளாக அமையப்பெறும். அது மேலதிகாரிகளின் நட்புறவை பாராட்டி இன்று நீங்கள் பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உங்களை புரிந்து கொண்டு உங்கள் மனதிற்கேற்ப நடந்து கொண்டு உங்களுக்கு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவர். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது தொழில் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் புதிய புதிய முயற்சிகள் மேற்கொண்டால் கண்டிப்பாக சிறந்த வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவுகளும் அவர்களின் ஆதரவும் சிறப்பாக கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் நீங்கள் பண வருவாயை பெருக்கிக் கொள்ள ஒரு சிறந்த யோசனைகளை தேடி கண்டுபிடித்துக் கொள்ள முயற்சி செய்வீர்கள். துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடவும். இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும்.
நட்சத்திர ரீதியாக நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நிலையை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நெருங்கிய சொந்தங்கள், அண்டை வீட்டார் ஆகியோரின் ஆதரவுகளும் பக்கபலமும் இன்று நீங்கள் கிடைக்கப்பெற்று மிகுந்த மனமகிழ்ச்சியை பெற்று உங்கள் முயற்சிகளில் வெற்றிகளை காண்பீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது பண வருமானம் குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கும். அவற்றில் அதிக ஈடுபாடு காட்டி புதிய வழிமுறைகளை கண்டறிய முயற்சி செய்வீர்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரம் மிகவும் செல்வ செழிப்பாக ஏற்படும். நல்ல லாபங்கள் கிடைக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் கிரே. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஐந்து.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினசரி rasi palan உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். முக்கியமாக புதியவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் நாளையும் காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.